Mankulam police பிரிவுக்குட்பட்ட பனிச்சங்குளம் பகுதியில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாங்குளம் போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்ட போதே குறித்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடையவர் ஆவார். இதனை அடுத்து இந்த சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவித்துள்ளனர். இதுவரை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் இன்று முதல் தேர்தல் நடைபெறும் தினம் வரை தமது பிரதேசத்தில் உள்ள தபால் நிலையத்துக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளில் சுமார் 97% விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த 3ஆம் திகதி ஆரம்பமான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோகம் 14ஆம் திகதி நிறைவடைந்ததாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க குறிப்பிட்டுள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனை ஆதரித்து கொழும்பில் இன்று பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பம்பலப்பிட்டியில் அமைந்துள்ள ஹோட்டல் ஒன்றில் வெஸ்டேனில் இந்த கூட்டம் மாலை 5:30க்கு இடம்பெறவுள்ளது. இதில் ப. அரியநேத்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர் CV Vigneswaran, சட்டத்தரணி புவிதரன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொள்ளவுள்ளனர். இந்நிலையில் இக்கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு கொழும்பு வாழ் தமிழ் மக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் 21ஆம் திகதி இடம்பெறவுள்ளது. இதில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் சார்பில் தமிழ் பொது வேட்பாளராக ப. அரியநேத்திரன் போட்டியிடுகின்றார். இதுவரை ஆட்சி செய்த தென்னிலங்கை ஜனாதிபதி வேட்பாளர்கள் தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கு மக்களின் உரிமைகளை மறுத்து வந்துள்ள நிலையில் இம்முறை வடக்கு கிழக்கு சார்பில் தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டுள்ளார். நீண்ட காலமாக முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தையின் பின்னணியில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் கீழ் ப. அரியநேத்திரன் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். இந்நிலையில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் பொது வேட்பாளருக்கு பெருகிய ஆதரவை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
லெபனான் தலைநகர் பெய்ரூட் உட்பட பல பகுதிகளில் பல வெடிப்புகள் பதிவாகியுள்ளன. இந்த வெடிப்பு சம்பவங்களில் 9 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 3000 பேர் காயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காயமடைந்த 200 பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக கூறப்படுகிறது. லெபனானில் இயங்கி வரும் ஹிஸ்புல்லா அமைப்பைச் சேர்ந்தவர்கள் தங்கள் செய்தி பரிமாற்றத்துக்கு பயன்படுத்தப்பட்ட பேஜர் மெசேஜ் எக்ஸ்சேஞ்ச் இயந்திரங்கள் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறியதில் அவர்கள் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சாலைகள், வணிக வளாகங்கள், கடைகள் மற்றும் வீடுகளுக்கு அருகில் இந்த வெடிப்புகள் நடந்துள்ளன. இந்த வெடிப்புகளை இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் நடத்தியதாக ஹிஸ்புல்லா போராளிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ரேடியோ சிக்னல் ஜாமர் முறையை பயன்படுத்தி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த வெடிப்புகளில் ஹிஸ்புல்லாவின் மூத்த தலைவர் உட்பட பலர் கொல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்று நள்ளிரவுடன் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் முடிவுக்கு வருவதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி குறித்த காலக்கெடுவிற்கு பின்னர் சட்டவிரோத பிரச்சாரத்தில் ஈடுபடுவோர் கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு பின்னரும் எந்தவொரு தனிநபரோ அல்லது குழுவோ வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்வது அல்லது ஊக்குவிப்பது தேர்தல் சட்டத்தை மீறும் செயலாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நியாயமான மற்றும் சுதந்திரமான தேர்தல் நடைமுறையை உறுதி செய்வதற்காக கடுமையான விதிமுறைகள் நடைமுறையில் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரச்சார காலம் முடிவடைந்தவுடன் பொது பேரணிகள், விளம்பர பொருட்கள் விநியோகம் அல்லது வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்வது அனுமதிக்கப்படாது. குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு எந்தவொரு பிரச்சாரத்திற்கும் எதிராக நடவடிக்கை எடுக்க போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதார நோயாளர் சத்திர சிகிச்சையின் பின்னர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பத்ரமுல்லை வாட்டர்சேஜ் ஹோட்டலில் நேற்றைய தினம் நடைபெற்ற அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கத்தின் 2024 தாதியர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார்.
தற்போது அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள இலங்கையின் பொருளாதாரம் என்று நோயாளர் குணமடைய இன்னும் சில வருடங்கள் ஆகும் என ஜனாதிபதி இதன் போது தெரிவித்துள்ளார். ஆபத்தான நிலையில் இருந்த நோயாளி குணமடைந்து வரும் நிலையில் தகுதியற்ற வைத்தியரிடம் அந்த நோயாளரை கையளிக்க கூடாது எனவும் ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். நோயாளிக்கு சிகிச்சை அளிக்க மறுத்த வைத்தியரின் சான்றிதழை ரத்து செய்யலாம். பொருளாதாரத்தை குணப்படுத்தும் பொறுப்பை நிறைவேற்றாமை ஓடிய அரசியல்வாதிகளை மக்கள் நிராகரிக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி மேலும் கூறியுள்ளார். ஹட்டன் நகர சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள அனைத்து வீதியின் கரையோர பகுதியில் பாரிய அளவில் துர்நாற்றம் வீசும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ஹட்டன் நகரிலிருந்து டம்பர் வீதியில் பல இடங்களில் குப்பைகள் கொட்டப்பட்டு ஹட்டன் நகர சபையால் அகற்றப்படாமல் உள்ளதால் குடியிருப்பாளர்கள், பாதசாரிகள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கின்றனர். குறிப்பாக ஹட்டன் நகரில் உள்ள பிரபல பாடசாலையான ஹைலண்ட்ஸ் தேசிய கல்லூரிக்கு செல்லும் பிரதான வீதியில் பாரிய அளவில் குப்பைகள் கொட்டப்பட்டுள்ளது. அதே போல சென்ட் போஸ்கோ கல்லூரிக்கு செல்லும் பிரதான வீதியில் பாரிய அளவில் குப்பைகள் கொட்டப்பட்டு துர்நாற்றம் வீசும் அபாயம் உள்ளது. மேலும் குடியிருப்பு பகுதிகளுக்கு செல்லும் வழியில் எங்கு பார்த்தாலும் குப்பை கொட்டப்பட்டு ஆங்காங்கே தீ வைக்கப்பட்டுள்ளது. இதனால் சுகாதார சீர்கேடுடனான நிலையில் ஹட்டன் நகரில் உள்ள அனைத்து பகுதிகளும் காணப்படுகின்றன. இது குறித்து சம்பந்தப்பட்ட ஹட்டன் நகர சபை முன்வந்து உடன் இவ்வாறுள்ள அனைத்து குப்பைகளையும் அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர் ஹட்டன் நகர மக்கள். குளவிக்கொட்டுக்கு இலக்காகிய நிலையில் 6 பேர் மஸ்கெலிய மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் மஸ்கெலிய போலீஸ் பிரிவில் உள்ள பிரவுன்ஷீக் தோட்ட ராணி பிரிவில் இடம்பெற்றுள்ளது. ராணி தோட்ட பிரிவில் உள்ள தேயிலை மலைப்பகுதியில் உள்ள பாரிய கருங்கல் அடிப்பகுதியில் உள்ள ஆலயத்தில் அத்தோட்ட மக்கள் வழிபாட்டில் ஈடுபட்டு வந்த நிலையில் இந்த துயர் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 20க்கு மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டு செய்யும் போது 6 பேர் குளவிக்கொட்டுக்கு இலக்காகிய நிலையில் மஸ்கெலிய மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் காலி ஹினிதும தொகுதியின் பிரதான அமைப்பாளரான சம்பத் ஹமஹேவின் வீட்டிற்குள் சென்ற இனந்தெரியாத நபரொருவர் அவரை பொல்லால் தாக்கி கொலை செய்துள்ளதாக மீகொடை போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹோமாகம பனாகொட சமகி மாவட்டத்தில் உள்ள அவரது வீட்டில் வைத்து இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விசாரணையின் போது கொலை செய்யப்பட்டவரின் தகாத உறவு குறித்து பல தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை 4737 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 1438 முறைப்பாடுகளும், மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 3164 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 31 முறைப்பாடுகளும் ஏனைய விடயங்கள் தொடர்பில் 104 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினை இரண்டாக பிளவுபடுத்தியதற்காக விடுதலை புலிகளினால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய தண்டனைதான் 2005ஆம் ஆண்டு தேர்தலை பகிஷ்கரிக்க செய்தது என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஏற்பாட்டில் மாபெரும் தேர்தல் பிரச்சார கூட்டம் நேற்று மாலை மட்டக்களப்பு கல்லடி மீனிசை பூங்காவில் நடைபெற்றுள்ளது. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப. அரியநேத்திரன் கலந்து கொண்டார். ப. அரியநேத்திரன் ஆதரித்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களின் இறுதிக் கூட்டங்கள் இன்று கொழும்பு மற்றும் வெளி மாவட்டங்களில் நடைபெற உள்ளன. இதனால் கொழும்பு மாவட்டத்தில் விசேட போக்குவரத்து திட்டங்களும் அமல்படுத்தியுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலின் இறுதி பிரச்சார கூட்டங்கள் நடைபெறும் தினத்தன்று கொழும்பு நகரம், நுகேகொட, கொட்டாவ மற்றும் பிலியந்தல ஆகிய பிரதேசங்களை மையப்படுத்தி விசேட போக்குவரத்து திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இறுதி பிரச்சார கூட்டங்களுக்கு விசேட பாதுகாப்பை வழங்குவதற்கும் போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான 445 முறைப்பாடுகள் ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கற்கைகளுக்கான நிர்வாகத்திற்கு கிடைத்துள்ளதாக அதன் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜாநாயக்க தெரிவித்துள்ளார். பாதாள உலக செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட 20 விசேட குழுக்களால் நாடளாவிய ரீதியில் கடந்த 24 மணத்தியாலத்திற்குள் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரத்கம பிரதேசத்தைச் சேர்ந்த 34 வயதுடைய நபர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது பாதாள உலக கும்பலுடன் தொடர்புகளை பேணியதாக கூறப்படும் மேலும் 15 பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த மார்ச் மாதம் 19ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த சுற்றி வளைப்பில் இதுவரை பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த 4044 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் 38 வேட்பாளர்களில் 25 வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் 9 வேட்பாளர்கள் பாதுகாப்பு கோரவில்லை எனவும் 4 வேட்பாளர்கள் பாதுகாப்பு வேண்டுமா வேண்டாமா என்று அறிவிக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதி பொலிஸ் மா அதிபரின் கீழ் ஸ்தாபிக்கப்பட்ட 24 மணத்தியாளர் விசேட நடவடிக்கை அலுவலகங்களில் அறிக்கைகள் பெற்று வேட்பாளர்களுக்கு தேவையான பாதுகாப்பு வழங்கப்படும். போலீஸ் தவிர்ந்த முப்படையினர், போலீஸ் விசேட அதிரடிப்படை அல்லது சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்படுவார்கள். மேலும் தேர்தல் தினத்தன்று பாதுகாப்பு பணியில் போலீஸ் நடமாடும் வாகனங்கள் உள்ளிட்ட அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி தேர்தல் முடிந்து ஒரு வாரத்திற்கு தேவையான பாதுகாப்பை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான இறுதி பிரச்சாரத்திற்கான நாள் இன்று. எனவே இன்றிலிருந்து தேர்தல் மற்றும் வேட்பாளர்கள் தொடர்பான சுவரொட்டிகளை காட்சிப்படுத்துவது தேர்தல் சட்ட விதிமுறை மீறல் என இலங்கையின் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் வவுனியாவில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள 9000க்கும் மேற்பட்ட பதாதைகள் மற்றும் சுவரொட்டிகளை நீக்கும் பணிகள் வவுனியா போலீசார் ஆரம்பித்துள்ளனர். இன்று காலை 8:30 மணி தொடக்கம் இந்த பணிகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தேர்தலை புறக்கணிப்பதன் ஊடாகவோ அல்லது பொது வேட்பாளரை தெரிவு செய்வதன் ஊடாகவோ கடந்த காலங்களில் என்ன கிடைக்கப்பெற்றது என்பது தொடர்பில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள மக்கள் சிந்திக்க வேண்டும் என கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். அம்பாறை காரைதீவு பகுதியில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேர்தல் விடயத்தில் வடக்கு கிழக்கு மக்கள் தெளிவாக உள்ளனர் என தாம் நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கை நாட்டில் பொருளாதார, சமூக மற்றும் கலாச்சார கட்டமைப்பில் பெருந்தோட்ட சமூகம் முக்கிய பங்கை தொடர்ந்து வகித்து வருகிறது. இந்திய வம்சாவளி தமிழ் பெருந்தோட்ட சமூகம் இலங்கைக்கு வருகை தந்து 200வது ஆண்டு நிறைவை கௌரவிக்கும் முகமாக மலையக சாசனம் வெளியீடு உத்தியோகபூர்வமாக செவ்வாய்க்கிழமை மாலை நீர் வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொதுச் செயலாளருமான ஜீவன் தொண்டமானின் தலைமையில் நுவரெலியாவில் தனியார் ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்றுள்ளது. இதன்போது அமைச்சர் ஜீவன் தொண்டமான் வரவேற்புரை ஆற்றியதுடன் கொள்கை மாற்றுகள் மையத்தின் ஸ்தாபக நிறைவேற்று பணிப்பாளர் கலாநிதி பாக்கியசோதி சரவணமுத்து சிறப்பு உரையினை ஆற்றினார்.